அப்பாடி, எப்படியோ மலர் கிட்ட லெட்டர் கொடுத்து விட்டாச்சு. அவ தமிழ்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருப்பாளா? தமிழ் லெட்டரை படிச்சிருப்பாளா? நம்ம நைட்டு போய் பார்ப்போம், தமிழ் என்ன முடிவு பண்ணிருக்கான்னு கேட்போம்.
ஐயோ, அவர் வேற வரேன் இருக்காரு. மணி வேற ஆகுது. ஒருவேளை வந்துருவாரோ? என்ன பண்றது? அவரை பார்க்க போலாமா வேணாமா? வீட்ல எல்லாரும் தூங்கிட்டாங்க. நம்ம வெளியே போய் பார்ப்போம் அவர் வந்திருக்காரா இல்லையான்னு. ஐயோ, அப்பத்தா வேற இரும்புதே, முழிச்சுக்குமோ? இப்ப போய் பார்க்கலாமா வேணாமா? என்ன பண்றதுனே தெரியலையே.
மணி 12க்கு மேல ஆயிடுச்சு, இன்னும் தமிழை காணோம். ஒருவேளை லெட்டரை படிக்கலையா, இல்ல படிச்சுட்டு வராம இருக்காளா? ஒன்னும் புரியலையே. என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு நம்ம தமிழை பார்க்காம போக கூடாது.
சொன்ன மாதிரியே வந்துட்டாரே. ஐயோ, யாராவது எந்திரிச்சிருவாங்களோ, பயமா இருக்கே. சரி, அவர்கிட்ட என்னன்னு தான் பேசிட்டு போயிடுவோம். ஏங்க ஏங்க
தமிழு தமிழு,
ஏங்க, மெதுவா மெதுவா, யாராவது எந்திரிச்சிட போறாங்க.
ஏண்டி தமிழ் இப்படி பண்ண? உன்னை பார்க்காம 2 நாளா பொணமா திரிஞ்சேன் தெரியுமா?
என்ன மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.
தமிழ் அழாதமா, அழாத. என்னாச்சு? ஏன் என்ன பார்க்க வரல? ஏதாவது பிரச்சனையா?
இல்லங்க, பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்க அப்பா நினைச்சுதான்.
என்ன உங்க அப்பாக்கு என்னடி?
இல்லங்க, எங்க அப்பா என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு தெரியுமா? அதனாலதான் அவரை மீறி உங்களை என்னால பார்க்க வர முடியல.
இப்ப ஏன் தமிழ் திடீர்னு இப்படி பேசுற? ஏன்?
இல்லங்க, எங்க அப்பா எல்லார்கிட்டயும் என்னை பத்தி ரொம்ப நம்பிக்கையா பேசுறாரு. அவர் நம்பிக்கை கெடுக்க எனக்கு மனசு வரல, அதான் உங்களை பார்க்க வரல.
அப்ப நான் முக்கியம் இல்லையா தமிழ்? இந்த மாமி உனக்கு வேணாமா தமிழ்?
ஐயோ, நான் அப்படி சொல்லலங்க. எனக்கு ரெண்டு பேருமே முக்கியம் தான். நான் யார் சைடு நிக்கிறதுன்னு எனக்கு குழம்பி போயிட்டேங்க. அதான் உங்களை பார்க்க வரல.
தமிழ், நீ மட்டும் இப்ப பார்க்க வராம இருந்திருந்தேன்னு வச்சுக்கோ, இங்கேயே இந்த பாண்டி பொணமா இருந்திருப்பான் தெரியுமா?
ஏங்க வாயை மூடுங்க, இப்படிலாம் பேசாதீங்கங்க.
பின்ன என்ன தமிழ், உன்னை தேடி தெரு தெருவா ரோடு ரோடா அலைஞ்சேன் தெரியுமா? என்ன பண்றதுனே தெரியல, மண்டெல்லாம் குழம்பிருச்சு, பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சேன் தெரியுமா? நேத்து அப்புறம் மலர்கிட்ட லெட்டர் கொடுக்க தான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தேன். இப்ப நீ மட்டும் பார்க்க வரலன்னா அம்புட்டு தான்.
சரிங்க, மன்னிச்சிடுங்கங்க, மன்னிச்சிடுங்க. எனக்கு நீங்களும் தான் முக்கியம். என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
ஏய் தமிழ், கண்டதை போட்டு குழப்பிக்காதடி. கண்டிப்பா உங்க அப்பா நம்ம கல்யாணத்தை ஏத்துப்பாருடி. நான் பேசி புரிய வச்சுக்கிறேன்டி.
என்னங்க சொல்றீங்க? நிஜமாதானா? ஆனா நீங்களும் பெரிய இடம், நாங்களும் ஏழைங்க. எப்படிங்க இது ஒத்து வரும்?
ஏய், ஏழை பணக்காரெல்லாம் நாங்க பார்க்க மாட்டோம்டி. எங்க அப்பாவும் அம்மாவும் ரொம்ப நல்லவங்க சரியா? நான் பேசி புரிய வச்சு கண்டிப்பா உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போவேன் இந்த ஊருக்குள்ள.
உங்க அத்தை வேற இருக்காங்க நம்ம கல்யாணத்தை நிப்பாட்ட. அவங்க ஒரு ஆளே போதாதா? அவங்க பொண்ணுக்கு தான் உங்களை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றாங்க வேற. என்ன பண்றதுன்னே தெரியல.
ஏய் தமிழ், நீ அழாதடி, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் சரியா? எங்க அம்மாவும் அப்பாவும் நான் சொன்னா புரிஞ்சுக்குவாங்க. உனக்கு உங்க அப்பா முக்கியம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த மாமாவும் முக்கியம் தானடி. நீ மட்டும் இப்படி பார்க்க வரலன்னா நான் செத்துருவேன் இனிமே சொல்லிட்டேன்.
சரிங்க, இப்படிலாம் பேசாதீங்க சரியா?
ஏய் தமிழ், நாளை கழிச்சு இந்த மாமனுக்கு பிறந்த நாள், உனக்கு ஞாபகம் இருக்கா?
அது எப்படிங்க மறப்பேன்? அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குங்க.
இதோ பாருடி, 2 நாளா அந்த மாமனை தவிக்க விட்டில, அதுக்கான தண்டனை என்ன தெரியுமா? நாளை கழிச்சு என் பிறந்த நாளைக்கு நீ என் கூட வர, நம்ம பக்கம் போய் சினிமா பார்த்துட்டு வரோம், சரியா?
என்னங்க சொல்றீங்க? பக்கத்து ஊர்ல போய் சினிமா பார்க்கவா? ஐயோ, யாராவது பார்த்துட்டாங்கன்னா போச்சு. நான் வரல. வீட்ல என்னத்த சொல்லிட்டு வர்றது? ஐயோ முடியாதுங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது தமிழ். இந்த மாமன் உனக்கு பிடிக்கும்னா நீ என் கூட வர, சரியா? நம்ம போறோம். ப்ளீஸ் டி தமிழ், ஆசையா கேக்குறேன்ல, ப்ளீஸ் டி, சீக்கிரம் போயிட்டு சினிமா பார்த்துட்டு வந்துடலாம்டி. ப்ளீஸ் தமிழ், வா தமிழ்.
சரிங்க, பாப்போம் பாப்போம். இப்போ நீங்க கிளம்புங்க, யாராவது எந்திரிச்சிட போறாங்க.
தமிழ், என்னை விட்டு மட்டும் போயிடாதடி, ப்ளீஸ் டி, சரியா? இனிமே பார்க்காம மட்டும் இருந்துடாதடி.
சரிங்க, சத்தியமா இனிமே இப்படி பண்ண மாட்டேங்க. நீங்க போயிட்டு வாங்க.
சரி நான் வாரேன், மறந்துடாத. என் பிறந்த நாளைக்கு சினிமா பார்க்க போறோம், நான் வாரேன்.
சரி சரி கிளம்புங்க. இவர் என்ன திடுதிடுப்புன்னு சினிமா பார்க்க கூப்பிடுறாரு? என்ன பண்றது? வீட்ல என்னத்த சொல்லிட்டு போறது? மாட்டினா போச்சு, அவ்வளவுதானே. என்ன பண்றது? நாளைக்கு வேற அவருக்கு பிறந்த நாள், என்ன வேற வெளியே வர சொல்றாரு. என்னத்த சொல்லிட்டு போறது? என்ன பண்றதுன்னே தெரியலையே. அதுக்கு முன்னாடி அவருக்கு ஏதாவது பரிசு வாங்கணுமே. நம்ம சேர்த்து வச்ச உண்டியல உடைக்க வேண்டியதான். நம்மளும் இதை ஒரு வருஷமா அவருக்காக சேர்த்து வச்சிருக்கோம். எவ்வளவு சேர்ந்துருக்குன்னு பாப்போம் உடைச்சு. என்ன 550 ரூபா தான் இருக்கா? அப்படிதான் சேர்க்க முடிஞ்சது. இதுவே ஆத்தாக்கு தெரியாம சேர்த்து வச்சோம். சரி, இதை வச்சு ஏதாவது வாங்க முடியுதான்னு பாப்போம். என்ன வாங்குறது? சரி, மலர் கிட்ட போய் ஐடியா கேட்போம். ஆத்தா ஆத்தா. என்னடி? நான் மலர் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன் ஆத்தா. சரி சரி, போயிட்டு வரசா வா. சரி ஆத்தா. ஏ தமிழு வாடி. ஏ மலரு, உன்கிட்ட ஒரு விஷயமா பேச வந்தேன்டி. என்னடி தமிழு சொல்லு. சரி, பாண்டியனை கொடுத்த லெட்டரை படிச்சியா? என்ன செய்தி சொல்லியிருந்தாரு? அடியேண்டி, நேத்து நைட் அவர் வீட்டுக்கே வந்துட்டாரு தெரியுமா, கொல்லப்புறத்துக்கு. ஐயோ, அப்புறம் என்ன ஆச்சுடி? நானும் பார்த்து பேசினேன், சமாதானம் ஆயிட்டோம். சரி சரி, இப்ப என்ன விஷயமா வந்த சொல்லு. ஏய், நாளைக்கு அவருக்கு பிறந்த நாளுடி. அவருக்கு ஏதாவது வாங்கி தரணும்னு காசு சேர்த்து வச்சேன். அதான் போய் அவருக்கு துணி எதுவும் வாங்கிட்டு வரலாமான்னு உன்னை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். அப்படியா, நாளைக்கு பிறந்த நாளா? ஆமாண்டி. அது மட்டும் இல்லாம நாளைக்கு என்ன பக்கத்து ஊருக்கு சினிமா பார்க்க வேற கூப்பிடுறாருடி. என்ன பண்றதுனே தெரியல. வீட்ல என்ன சொல்லிட்டு போறதுனே தெரியலடி. ஏதாவது போய் சொல்லிட்டு போடி. அதான் மலரு, உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு தான் வரணும், வேற வழி இல்ல. அதான் எல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கியே, அப்புறம் என்ன? சரி சரி வா, அண்ணனுக்கு போய் துணி எடுத்துட்டு வாருவோம். ஆ சரி மலரு, சீக்கிரம் வா. போயிட்டு வரசா நான் வீட்டுக்கு போகணும், ஆத்தா வையும். ஏ மலரு, என்னடி இம்புட்டு பெரிய கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்க? என்கிட்ட காசு அவ்வளோ இல்லடி. வாடி பாத்துக்கலாம். பாண்டி என்னன்னா பணக்கார வீட்டு புள்ள, கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸா போட்டாதான் நல்லா இருக்கும். வா பாத்துக்கலாம்.
வாங்க மேடம் வாங்க. என்ன பாக்குறீங்க? யாருக்கு பாக்குறீங்க?
என் மாமனுக்கு தான் ட்ரெஸ் வாங்க வந்தோம், காட்டுங்க.
உங்க மாமனுக்குன்னா எனக்கு எப்படி மேடம் தெரியும்? எப்படி இருப்பாரு?
அவரா நல்லா ஒசரமா மீச வச்சுட்டு அந்த கருப்பு சாமி மாதிரி இருப்பாரு.
ஏன் மேடம் எனக்கு எப்படி தெரியும்? அளவு சொல்லுங்க மேடம்.
ஏ தமிழ், அளவு சொல்லுடி. அளவுலாம் எனக்கு சரியா தெரியாதுடி.
என்னடி கட்டிக்க போறவரு அளவு தெரியலங்கிற? அண்ணே, அந்த பக்கத்துல இருக்கல போட்டோ, அந்த அளவுக்கு இருப்பாரு. நல்ல ட்ரெஸ்ஸா காட்டுங்க.
சரிங்க மேடம், மேல தொங்குது பாருங்க, அதெல்லாம் அந்த அளவு தான். உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து எடுங்க.
ஏய், அந்த ப்ளூ கலர்ல கோட்டு சூட்டு மாதிரி இருக்குல, அது நல்லா இருக்குடி. அண்ணே, அந்த ப்ளூ கலர்ல கோட்டு சூட்டு மாதிரி இருக்குல, அது எவ்வளோனே?
அதுவா மேடம், 1500 ரூபா மேடம்.
என்னடி தமிழ், 1500 ரூபாவா? எடுத்துக்கிறியா? என்னது 1500 ரூபாவா? என்கிட்ட அம்புட்டு காசு இல்லடி, என்கிட்ட வெறும் 550 ரூபா தான் இருக்கு. அண்ணே, என்ன கொஞ்சம் விலை கம்மியில காட்டுங்கண்ணே.
பாருங்கம்மா, உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து சொல்லுங்க. இங்க எல்லாமே கொஞ்சம் விலை அதிகம் தான்.
அண்ணே, அந்த சிவப்பு கலர் சட்டை?
அது 1100 ரூபாமா.
என்னண்ணே இம்புட்டு ரேட்டு சொல்றீங்க?
ஏம்மா, உனக்கு எம்புட்டு ரூபாய்க்கு வேணும் சொல்லு.
எனக்கு ஒரு 500 ரூபா 550 ரூபாய்க்கு போதுனே.
ஏம்மா பாப்பா, 500 ரூபாய்க்கு அந்த முன்னாடி தொங்குது பாரு, அந்த ட்ரௌசர் தான் கிடைக்கும்.
அண்ணே, என்னண்ணே இப்படி சொல்லிட்டீங்க? நல்லதா காட்டுங்கண்ணே ஒரு 500 ரூபாய்க்கு.
பாரு, 550 ரூபாய் ஸ்டார்டிங்கே 700 ரூபாய். இந்த இங்க தொங்குது இல்ல இந்த மஞ்சள் கலர், அதுதான் 700 ரூபாய்.
ஏ தமிழ், ஸ்டார்டிங்கே 700 ரூபா வாண்டி. சரி, இது பேசி பார்ப்போம். அண்ணே, கொஞ்சம் குறைச்சு கொடுங்கண்ணே.
ஏமா குறைக்கிறதுக்கு தானே மல்லிகை பொருளா? சரி, இம்புட்டு தூரம் கேக்குறீங்க, 700 ரூபாய் தான் 600 ரூபாய்க்கு தரேன். அதுக்கு மேல குறைக்க முடியாதுமா. என்ன வேணுமா வேணாமா?
அண்ணே, என்கிட்ட ஒரு 550 ரூபா தானே இருக்கு, அதை கொடுத்து போறேனே. நான் நாளைக்கு வந்து 100 ரூபா கொடுத்துட்றேனே, ப்ளீஸ்ண்ணே.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? சரி கொடுங்க, புற வந்து கொடுத்துடணும். இந்தாங்க.
ரொம்ப நன்றிண்ணே, கண்டிப்பா வந்து கொடுத்துட்றேன். என் மலரே, எப்படியோ மாமனுக்கு Dress வாங்கியாச்சு, சூப்பரா இருக்குலடி. நாளைக்கு இதை போட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் வெளியே போக போறோம். வெளியே போறீங்க சரி, என்ன என்ன மாட்டி விட்டுறாதடி, வா போவோம். அதெல்லாம் பாத்துக்கலாம் வாடி.